ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குற வகையில் இன்னைக்கு ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்றிருக்குது. அதாவது 12 வருடங்களுக்கு ஒரு முறை உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற கும்பமேளாவில் ஒரு பெரிய கூட்ட நெரிசல் விபத்து ஏற்பட்டு பல பேர் இறந்திருக்கிறாங்க. மேலும் நூற்றுக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துட்டு இருக்குது. மேலும் அரசுடைய அலட்சியத்தாலையும் முறையான ஏற்பாடு இல்லாததாலும் விவிஐபிகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு மட்டுமே நல்ல வசதி செஞ்சு கொடுத்து ஏழை பக்தர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் முறையான வழித்தடங்களை ஏற்படுத்தி கொடுக்காததுதான் இந்த விபத்துக்கே முழு முற்றிலுமான காரணம் அப்படின்னு சம்பவத்தை நேரில் பார்த்த மக்களும் அந்த கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்ட மக்களும் பேட்டி கொடுக்கிற வீடியோக்களும் இப்போ வைரலாக ஆரம்பிச்சிருக்குது. 2025 நடக்கிற இந்த கும்பமேளாவில் பல லட்சம் மக்கள் வந்து நீராடுறது வழக்கமாக இருந்துட்டு வருது. சமீபத்தில் கூட அமித்ஷா அவர்கள் நீராடி இருந்தாரு. இந்த நிலைமையில தான் இந்த மாசத்துடைய அமாவாசை வரதை பொருட்டு இந்த கும்பமேளாவில் அதிகமான மக்கள் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது 10 கோடி மக்கள் இங்க வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அதே போலவே இன்னைக்கு அதிகாலை முதலே சுமார் 2 கோடி மக்கள் அங்க கூடினதா சொல்றாங்க. எனவே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அங்க போதிய ஏற்பாடுகள் இல்லாததால அதிகாலை சுமார் 1 மணி அளவுக்கு அங்க ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்குது. அந்த கூட்ட நெரிசல்ல பலரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க மேல ஏரியெல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு பெரிய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்குது. அதுவும் இதுல பெரும்பாலும் பாதிக்கப்பட்டது ஏழை மக்கள் தான் அப்படிங்கிறது நம்ம பார்க்கக்கூடிய வீடியோல இருந்தே தெரியுது. தங்களுடைய உறவினர்களை இழந்தவர்களும் உறவினர்களை தொலைத்தவர்களும் அங்க கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்கிற வீடியோக்கள் வெளியாகி பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. மேலும் மக்கள் கதறி அழும் போட்டோக்கள், அங்க மக்களுடைய துணிகள் எல்லாம் குவிஞ்சிருந்தது, இறந்தவர்களோட உடல்கள் ஆஸ்பத்திரியில கீழேயே யாரும் கண்டுக்காம கடந்தது அப்படின்னு சொல்லி இந்த விபத்து தொடர்பா நெஞ்சியை உழுக்கிற அளவுக்கு போட்டோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. மேலும் இந்த கூட்ட நெரிசல நேரில் பார்த்த மக்கள் பலரும் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதுல முறையான ஏற்பாடுகள் கிடையாது, விவிஐபிகளுக்கு மட்டும்தான் இங்க ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, ஏதோ இந்த கும்பமேளாவே அவங்களுக்காக நடத்துற மாதிரி தான் உத்தரப்பிரதேச அரசு நடந்துக்குது, எங்களுக்கு எந்த வகையான அடிப்படை வசதிகளையும் செஞ்சு தரல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தர், மக்கள் நீராடுற தண்ணியை ரொம்ப அசுத்தமாக இருக்குது, இங்கே மனித கழிவுகள் கூட கலந்துருக்கிறத பார்க்க முடியுது, ரொம்ப அசிங்கமாக இருக்குதுங்க, என்னத்தான் ஏற்பாடு பண்ணாங்களோ அப்படின்னு சொல்கிற மாதிரியான வீடியோ ஒன்று இருக்குது. அந்த வீடியோவும் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. ஆக அத்தனை கோடி மக்கள் கூடுற இடத்துல இப்படி அசுத்தமாக இருக்குது, முறையான ஏற்பாடுகள் இல்லை அப்படின்னும் போது அரசு என்னதாங்க பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுது. ஸோ அதிகமான மக்கள் கூடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல முறையான ஏற்பாடுகள் இல்லாமல், அதுவும் விஐபிகளுக்கு மட்டுமே முறையான ஏற்பாடு செஞ்சுட்டு வரக்கூடிய ஏழை பக்தர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் முறையான வழித்தடத்தை கூட உத்தரப்பிரதேச அரசால் ஏற்படுத்தி தர முடியல. அதனால பல ஏழை பக்தர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பலரும் உயிரை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை விட என்ன கொடுமைன்னா, இந்த விபத்துல இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு காயம் பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி எந்த விதமான அதிகாரப்பூர்வ தகவலையுமே சொல்லாம இருக்கிறாங்க. இந்த விபத்து தொடர்பாக பேட்டி கொடுத்த உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சரான யோகி ஆதித்யநாத் இந்த நிகழ்வுல எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னும் எத்தனை பேர் காயமடைஞ்சாங்க அப்படின்னும் எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலையுமே சொல்ல கிடையாது. ஸோ இந்த விஷயமும் மக்கள் மத்தியில பெருத்த கோபத்தை உண்டு பண்ணியிருக்குது. ஒரு பக்கம் முறையான ஏற்பாடுகள் கிடையாது, முறையான கவனிப்பு கிடையாது, ஆனா மக்கள் தான் தடுப்பை மீறி ஏறினாங்க அப்படின்னு சொல்லி குற்றமெல்லாம் சொல்றீங்க. அதே சமயம் பார்க்கும்போது எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் காயம்பட்டிருக்கிறாங்க, அதில் எத்தனை பேர் குணமாயிட்டு வராங்கன்னு எந்தவித தகவலையுமே ஒரு முதலமைச்சர் சொல்லாமல் இருக்கிறது மிகவும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நடந்த விபத்துக்கு பொறுப்பேற்றுக்கிற மாதிரி தானே ஒரு முதலமைச்சர் பேசணும். ஆனால் அதையெல்லாம் பேசாம மக்கள் தான் தடுப்பை மீறி வந்துட்டாங்க, அதனாலதான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றதெல்லாம் உங்களோட இயலாமையை மறைக்கிறதுக்கு மக்களை ஏங்க குறை சொல்றீங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. மேலும் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, ஹெலிகாப்டரை மலர் தூரத்துக்கு 25 குவிண்டால் 35 குவிண்டால்னு பூக்கள் ரெடி பண்ற வேலையில மட்டும் கவர்மெண்ட் ஈடுபடுது. அதே ஈடுபாட்டை மக்கள் வரத்துக்காக வழியை ஏற்படுத்தி தரதுலையும் மக்களை கவனிக்கிறதுலையும் கவனம் செலுத்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் இவங்களுக்கு அக்கறையே கிடையாது. நானும் இந்த விழாவை நடத்தி காட்டிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லி பெருமை பேசுறதுக்காக தான் இப்படி ஹெலிகாப்டர் விட்டெல்லாம் பூவை தூவிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டனங்கள் வலுக்க ஆரம்பிச்சது. அதுலயும் குறிப்பா பியூஷ் ராய் அப்படிங்கிற உத்தரப்பிரதேச சேர்ந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் கூட்ட நெரிசலை சிக்கி பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பல பேர் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்துட்டு இருக்கும்போது இப்ப கூட ஹெலிகாப்டர்ல பூவை தூக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் என்ன வகையான மனநிலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்தா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. கீழே பார்த்தா கூட்ட நெரிசலை சிக்கி எத்தனை பேர் இறந்து போயிருக்கிறாங்க, எத்தனை பேர் எங்கெங்க இருக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனா இவங்களுக்கு வானத்துல மட்டும் பூ கேக்குதா அப்படின்ற கேள்விதான் நமக்கு எழுது. ஆக எத்தனை பேர் செத்தாலும் கவலை இல்லை, இவங்களுக்கு பூ போறதா ரொம்ப முக்கியமா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இயல்பாகவே எழுது. சமீபத்துல கூட இதே உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ்ல போலே பாபா அப்படிங்கிற சாமியார் கூட்டின ஒரு நிகழ்ச்சிக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருந்தாங்க. அதுக்கு இன்னுமே அந்த சாமியார் கைது பண்ணலன்றது ஒரு விஷயம்னா, அங்கேயுமே முறையான ஏற்பாடுகள் இல்லாத காரணத்தினால தான் அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சரி, அங்கதான் கோட்டை விட்டாங்க அப்படின்னா இவங்க பெருமை பேசிக்கிற 12 வருஷம் கழிச்சு நடக்கிற கும்பமேளாவிலேயே முறையான ஏற்பாடுகள் செய்யாம, அதுவும் கிட்டத்தட்ட 10 கோடி மக்கள் இந்த நாளில் கூடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு முறையான ஏற்பாடுகள் செய்யாம கோட்டை விட்டுருக்காங்க. மாறா பாதிக்கப்பட்டது என்னவோ மக்கள் தான். அதே சமயம் இதுக்கு பொறுப்பேற்றுக்காம மக்கள் மேல குற்றம் சாட்டிட்டு எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் எங்க இருக்கிறாங்க அப்படின்ற தகவலையும் சொல்லாம யோகி ஆதித்யநாத் இந்த மக்களை அலக்களிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும்.